கடந்த 2 மாதத்திற்கு முன்னதாக தவெக தலைவர் விஜய் கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் ஈடுபட்ட பொழுது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து ரோட் ஷோ நடத்த அனுமதி மறுக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணையில் நீதிமன்றம் திமுகவுக்கு சமட்டியடி பதில் கொடுத்துள்ளது. அரசியல் கட்சியினர் ரோட் ஷோ நடத்துவதும் பொதுக்கூட்டம் நடத்தும் போதும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஏராளமானோர் கூடுவதை கட்டுப்படுத்தவும் அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ மற்றும் பொதுக்கூட்டங்களுக்கு நிலையான வழிகாட்டு விதிமுறைகளை வகுக்க கோரி தூத்துக்குடியை சேர்ந்த திருக்குமரன் தேசிய மக்கள் சக்தி கட்சி மற்றும் தவெக சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்குகள் கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது நிலையான வழிகாட்டு விதிமுறைகளின் வரைவு தமிழக அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்குகள் தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி ஸ்ரீ அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அதிமுக, தவெக மற்றும் தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் நிலையான வழிகாட்டு விதிமுறைகள் தொடர்பாக எங்கள் கட்சிகள் சார்பில் ஆலோசனைகள் அளிக்கப்பட்டன. ஆனால் விதிமுறைகளை வகுக்கும் முன் எங்களை அரசு கலந்து ஆலோசிக்கவில்லை என தெரிவித்துள்ளன. தவெக தரப்பில் அனுமதிக்கப்பட்ட இடங்களின் விவரங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அந்த இடங்களில் எத்தனை பேர் நிற்கலாம், எத்தனை பேர் அமரலாம் என்ற விவரங்களையும் தெரிவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. தமிழக அரசு தரப்பில் அனைத்து கட்சிகளின் ஆலோசனைக்கு பிறகே இந்த வழிகாட்டு விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது. அனுமதிக்கப்பட்ட இடங்களின் விவரங்கள் இணையதளத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நீதிபதிகள் கூறுகையில், தமிழக அரசின் வரைவு வழிகாட்டு விதிமுறைகளை பார்க்கும்போது ரோட் ஷோக்களுக்கு அனுமதி பெறுவது என்பது தேர்வு எழுதி வெற்றி பெற வேண்டிய நிலை போல உள்ளது. விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதா ஏற்கப்பட்டதா என முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும். ஒவ்வொரு பிரிவும் எதிர்த்து வழக்கு தொடரும் வகையில் உள்ளது என கருத்து தெரிவித்த நீதிபதிகள் விசாரணையை தள்ளி வைத்தனர். இந்நிலையில் எல்லாவற்றையும் தங்கள் கைகளில் வைத்துக் கொண்டு அனைவரையும் ஆட்டி படைக்க வேண்டும் என்பதுதான் திமுகவின் முயற்சியாக இருப்பதாக கூறப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் அனைத்து கட்சிகளும் பிரச்சாரத்திற்கு தயாராகி வரும் வேளையில் தமிழக அரசு அதற்கான ஏற்பாடுகளை ஏற்படுத்தாமல் முதல்வர் ஸ்டாலின் மட்டும் கள ஆய்வுக்கு போகும்போது ரோட் ஷோ செல்கிறார். அவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடும் இல்லையா என்ற கேள்வி தற்பொழுது எழுந்துள்ளது. மற்ற மாநிலங்களில் இதுபோன்ற ரோட் ஷோவில் எந்தவிதமான பிரச்சனையும் எழுவதில்லை. ஏனெனில் அங்குள்ள பொதுமக்கள் நமது தமிழகத்தில் உள்ளவர்களைப் போல சினிமா மோகத்தினால் நடிகர் நடிகைகள் பின்னால் செல்வதில்லை.